கல்வி கைக்குழந்தையிடமிருந்து துவங்குகிறது. கல்வி என்ற வார்த்தைக்கு ஆழமான பொருள் இருக்குது. பல்கலைக்கழகத்துல ஒரு படிப்பை எடுத்து முடிப்பது இல்ல கல்வி. கல்வியானது தாயின் மடியில இருக்கும் கை குழந்தையிடமிருந்து தொடங்குது. ஒரு தாய் தன் குழந்தையின் குணத்தை உருவாக்கி கொண்டு இருக்கும் போதே கல்வியை கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பெற்றோர்கள் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புறாங்க. இதை செய்யறதுனால பிள்ளைக்கு தேவையான கல்வியை கொடுத்து விட்டதா நினைக்கிறாங்க. அநேகர் உணர்வதை விட கல்வி விரிவானதா இருக்குது. கை குழந்தை நிலையில இருந்து ஒரு நபரா வளரும் வரைக்கும் எந்த முறையில அந்த குழந்தை பயிற்றுவிக்கப்படுதோ அதுவே அதனுடைய கல்வியாகுது. தனது சிந்தனையில திட்டமிடும் அளவுக்கு ஒரு குழந்தை வளர்ந்த உடனே அதனுடைய கல்வி தொடங்கணும். மனம் ஏதுவாக இருக்கும் பொழுது ஆரம்பியுங்கள். பிள்ளையின் குழந்தை பருவத்துல இருந்தே அதுக்கு கொடுக்கப்பட வேண்டிய கல்வியும் பயிற்சியும் தொடங்கப்படணும். குழந்தை பருவத்துல எந்த தாக்கத்தையும் உடனே ஏற்றுக்கொள்ளும்படியா மனம் இருக்கும். கல்வியை துவங்குவதற்கு இதுவே ஏதுவான சமயமா இருக்குது. இப்ப கற்றுக் கொடுக்கப்படும் பாடங்களும் நினைவுல இருந்து மறையாது. நல்ல பள்ளியாக விளங்கும் இல்லத்துல தொட்டில்ல இருந்து வயது வரும் வரை பிள்ளைகள் பயிற்றுவிக்கப்படணும். எந்த ஒரு நல்ல கல்வி ஸ்தாபனத்திலையும் ஆசிரியர்கள் தங்கள் அறிவை வளர்த்து கொள்வதை நம்ம அறிவோம். இல்ல பள்ளியின் முதன்மையான ஆசிரியரான தாயும் வாழ்க்கையின் முக்கிய பாடங்களை கற்கணும். சரியான வார்த்தைகளை பேசுவது பெற்றோரின் கடமை. ஒவ்வொரு நாளும் பெற்றோரும் கிறிஸ்துவின் பள்ளியில இருந்து பாடங்களை படிக்கணும். அவர் அவர்கள் மீது அன்பு செலுத்துகிறவராய் இருக்கிறார். தேவனுடைய நித்திய அன்பை பற்றிய பாடங்கள் பிள்ளைகளுக்கும் இல்லத்துல கற்றுக் கொடுக்கப்படணும். இப்படி கற்றுக் கொடுக்கும் போது பகுத்தறிவு முழுமையா வளருவதுக்கு முன்பாகவே பிள்ளைகள் சரியான ஆவிய பெற்றோர்களிடமிருந்து பெற்றுக்கொள்வாங்க. ஆரம்ப பயிற்சி பற்றி அதிகமாக படியுங்கள். பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டிய ஆரம்ப பயிற்சியை குறித்து எல்லாரும் கவனமா படித்து கொள்ளணும். வருமானத்துக்கென்று நாம் செய்யும் தொழிலை விட இது முக்கியமானது. பிள்ளைகளுடைய ரட்சிப்பு இதை சார்ந்தே அமையும். குழந்தைகளாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு கிடைத்த பயிற்சி அவர்கள் ரட்சிக்கப்படுவார்களா இல்லையா என்பதை தீர்மானிக்கும். பெற்றோரும் பிள்ளைகளை வளர்ப்போரும் தங்கள் இருதயத்திலும் வாழ்க்கையிலும் பரிசுத்தமாக இருக்கணும். தாய் தந்தையராக முதல்ல நாம் நம்ம ஒழுங்குபடுத்தி கொள்ளணும். அப்பதான் நம்மால இல்லத்தின் ஆசிரியர்களாக பிள்ளைகளுக்கு சரியான பயிற்சியை கொடுக்க முடியும். முடிவில்லாத வாழ்க்கையை அவர்கள் சுதந்திரித்து கொள்ள அவர்களை ஆயத்தப்படுத்துவோம்.
சரியாக துவங்குங்கள். உங்கள் பிள்ளைகள் தேவனுடைய சொத்தாக இருக்கிறாங்க. கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்காங்க. உன்னிப்போட செயல்படுங்க. தாய்மார்களே, தந்தைமார்களே, கிறிஸ்து நடப்பது போன்று பிள்ளைகளிடம் நடந்து கொள்ளுங்க. வாலிபர்களுக்கு அதிக கவனத்தோடையும் முறையாகவும் பயிற்சி கொடுக்கணும். சிறு பிராயத்துல அவர்கள் கற்றுக்கொள்ளும் தவறான பழக்கங்களை தங்கள் வாழ்க்கை முழுவதிலும் கை கொள்றாங்க. சரியாக இப்பயிற்சியை துவங்கும் முக்கியத்துவத்தை நாம் பார்க்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. முதல் குழந்தைக்கு கொடுக்கும் பயிற்சியின் முக்கியத்துவம். முதல் குழந்தைய அதிக அக்கறையோட பயிற்றுவிக்கணும். அந்த குழந்தை தனக்கு பின்வரும் குழந்தைகளுக்கு அதே பயிற்சியை கொடுப்பாங்க. தங்களை சுற்றி இருப்பவர்களின் தாக்கத்துக்கு ஏற்ப பிள்ளைகள் வளருவாங்க. முரட்டுத்தனமாகவும் அதிக சத்தத்தோடும் கையாளப்பட்டா அதே குணங்கள் அந்த பிள்ளைகள்கிட்டையும் வந்துடும். அப்பிள்ளைகள் பொறுத்து கொள்ள முடியாத அளவுக்கு செயல்படுவாங்க. ஒரு செடியை போல பிள்ளை. ஒரு குழந்தை வளருவது என்பது ஒரு விதையில இருந்து செடியானது சீரா வளருவது போல இருக்குது. மார்க் 4:28 இப்படி வாசிக்க முடியும். முன்பு முளையையும் பின்பு கதிரையும் கதிரிலே நிறைந்த தானியத்தையும் பலனாக தானாய் கொடுக்கும். இந்த உவமைய சொன்னவரே சிறு விதையையும் சிருஷ்டித்தவர். அதன் தன்மையையும் அது வளர்வதற்கான சட்டங்களையும் நிர்ணயித்தார். இந்த உவமையில சொல்லப்பட்ட சத்தியங்கள் அவர் வாழ்க்கையிலும் நிறைவேறுச்சு. பரலோகத்தின் தேவன் மகிமையின் ராஜா பெத்தலஹேம்ல குழந்தையா பிறந்தார். வளரும் வர ஒன்றும் செய்ய இயலாத குழந்தையாகவே அவரும் இருந்தார். தன் தாயையே சார்ந்து இருந்தார். சிறு வயதுல ஒரு பிள்ளைய போல நடந்து கொண்டார். தனது பெற்றோர்களை மதித்து அவர்களது விருப்பங்களை நிறைவேற்றினார். ஆனாலும் தன்னுடைய அறிவை பயன்படுத்த துவங்கின காலத்துல இருந்து சத்தியத்தை அறிந்து கொள்வதிலும் கிருபையிலும் தொடர்ந்து வளர்ந்தார்.